அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நம் வீட்டு நிலைவாசலில் ஆடி முதல் நாள் அன்று வேப்பிலை மாலை கட்டி தொங்கவிட வேண்டும். அம்மனுக்கு மிகவும் உகந்த மாதமான ஆடி மாதத்தில் நம் வீட்டு நிலைவாசலில் கட்டும்போது அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த மாலை கட்டுவதற்கு என்னென்ன பொருட்களை பயன்படுத்தணும், அதை எப்படி கட்டணும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வேப்பிலை மாலை கட்டுவதற்கு ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலை போதுமானது. செம்பருத்தி பூ ஒரு 10 பூ ஒற்றை செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. கட்டுவதற்கு நூல், அது எந்த கலர் நூலாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். முதலில் வேப்பிலையை உருவி எடுத்துக்கோங்க. தனித்தனி இலைகளாக எடுத்து ஒரு கைப்பிடி அளவு போதுமானது. அடுத்தது செம்பருத்தி பூவை தனித்தனி இதழ்களாக எடுத்து வைத்துக்கோங்க. நூல் எடுத்துக்கோங்க. நூலில் முதல்ல சிறிதளவு நூல் ஃபஸ்ட்லேயே விட்டுடணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கட்டணும். அடுத்தது செம்பருத்தி பூ 3 இதழ்கள் எடுத்துக்கோங்க. பூ கட்டுறது போல் கட்டிக்கோங்க. அடுத்ததாக வேப்பிலை 3 இலைகள் மட்டும் எடுத்து காம்பு பகுதியில் மடித்த மாதிரி சுருட்டின மாதிரி வைத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதை பூ கட்டுற மாதிரி கட்டுங்க. ஒரு 5 கட்டி முடித்த பிறகு திரும்பவும் செம்பருத்தி பூவை கட்ட ஆரம்பிங்க. செம்பருத்தி பூ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 இதழ்கள் எடுத்துக்கோங்க. பூ கட்டுறது போல் கட்டுங்க. அதில் 3 இணுக்கு வர்ற மாதிரி கட்டிக்கோங்க. ஏன்னா நிறைய இடைவெளியில் கட்டும்போது நமக்கு செம்பருத்தி பூ வந்து பளிச்சுன்னு தெரியும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரெட் கலரில் இருக்கிறதுனால இந்த பச்சையும் சிவப்பும் கலக்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும் மாலை. ஏன்னா செம்பருத்தி பூவும் வந்து தெய்வத்துக்கு உரிய பூ தான். நம்ம வந்து போடும்போது அதனுடைய பலனும் அதிகமாக இருக்கும். மாற்றி மாற்றி வேப்பிலை செம்பருத்தி பூ இப்படி மாற்றி மாற்றி கூட நீங்கள் கட்டலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 இதழ்கள் கட்டி முடித்த பிறகு அடுத்தது செம்பருத்தி பூ 2 இதழ்கள் கட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் வேப்பிலை வந்து கட்டியிருக்கேன். 5 கண்ணு வர்ற மாதிரி நான் கட்டி கட்டி அந்த மாதிரி கட்டியிருக்கேன். நீங்களும் அது போலவே கட்டிக்கோங்க. இப்படி கட்டி முடிச்சுட்டு ஃபினிஷ் பண்ணி பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்படி ஸோ ஒவ்வொரு இதழ்களும் கட்டி முடித்த பிறகு இந்த வேப்பிலை மாலையை உங்கள் வீட்டு நிலைவாசலில் ஆடி முதல் நாள் அன்று அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே கட்டணும். ஆடி மாதம் முழுமையுமே அம்மனுக்கு உரிய மாதம். அம்மனை வரவேற்பதற்கு நம் வீட்டு நிலைவாசலை கட்டும்போது அம்மனுடைய மனசு குளிர்ந்து அவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஆடி மாதத்தில் கட்டக்கூடிய மாலை வந்து நமக்கு பல அற்புதமான நன்மைகளை செய்துவிடும். நினைத்த காரியம் ஏதாவது நிறைவேறணும் அப்படின்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் வேப்பிலை மாலை கட்டி அருகில் உள்ள அம்மன் கோயிலுக்கு கொண்டு கொடுங்க. அம்மனுக்கு வேப்பிலை மாலை ரொம்ப பிடித்தமான ஒன்று. அப்படி கொடுக்கும்போது உங்களுடைய வேண்டுதல் நினைத்த காரியம் நிறைவேறும். அம்மனுக்கு இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. வேப்பிலை மாலை தானே வீட்டை சுற்றி இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது அப்படின்னு சொல்லி சாதாரணமாக நினைக்காதீங்க.
வேப்பிலை மாலை கட்டுறோம் அப்படின்னா அம்மனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கட்ட முடியும். அதுக்கு ஒரு கொடுப்பனை வேணும். அம்மனுடைய அருள் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வேப்பிலை மாலையை கட்டி அவங்க வீட்டு நிலைவாசலில் போட முடியும். அதனால் உங்களுக்கு அந்த அனுகிரகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க கட்டாயம் உங்கள் வீட்டில் வேப்பிலை மாலையை கட்டி போடுங்க. பூக்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதில் இடையில கோத்து போடுங்க. அப்படி இல்லைன்னா வேப்பிலை மாலை மட்டும் கட்டி போட்டாலே போதுங்க. ஆடி மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் உண்டாகும். வீட்டில் தெய்வ கடாட்சம் நிறைந்திருக்கும். அம்மனுக்கு மிகவும் உகந்த பிடித்தமான ஒரு இலை வேப்பிலை. அம்மனுக்கு பிடித்தது வேப்பிலை. அதே போல் சிவபெருமானுக்கு பிடித்தது வில்வ இலை, பெருமாளுக்கு பிடித்தது துளசி இலை. இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விதமான இலைகள் பிடிக்கும். அந்த வகையில் அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த இலை வேப்பிலை தாங்க. ஆடி முதல் நாள் இந்த வருடம் புதன்கிழமை, அதாவது 17/7/2024 ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நாள் புதன்கிழமை. அன்றைய தினம் ஆடி 1 வருகிறது. உங்கள் வீட்டு நிலைவாசலில் மாலையாக கட்டி போட முடியலனாலும் ஒரே ஒரு கொத்து வேப்பிலையாவது அன்றைய தினம் சொருகி வைங்க. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மாலை வேளையில் 6 மணிக்கு மேலே வேப்பிலை மாலையை கட்டி போடுங்க. நிறைய பலன்கள் இருக்குது அதில். வினைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய இலை அப்படின்னா வேப்பிலை தாங்க. ஸோ வேப்பிலைக்கு வினைகளை தீர்க்கக்கூடிய ஆற்றல் நிறைய இருக்குது. நம்ம வீட்டில் இந்த வேப்பிலை கட்டி வைக்கும்போது நம்ம வீட்டில் உள்ள வினைகள் அனைத்தும் அகலும். அகன்று நமக்கு ஒரு நல்ல வெற்றியை தேடி தரக்கூடிய இலை தாங்க வேப்பிலை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அம்மனை வழிபடுவார்கள். அவர்களுக்கு பிடித்தது போல மாரியம்மன், சமயபுரத்து மாரியம்மன், கண்ணபுரத்து அம்மன், காமாட்சி அம்மன் என்று உங்களுக்கு எந்த மாரியம்மன் உகந்ததோ அந்த தெய்வத்துக்கு நீங்கள் போடுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டிலேயே அம்மன் படம் இருந்துச்சு அப்படின்னா அந்த அம்மனுக்கு நீங்கள் வேப்பிலையே இப்படி வைக்கலாம். வினைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய வேப்பிலை மாலையை உங்கள் வீட்டில் கட்டி பாருங்கள். நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், குட் எனர்ஜி கிடைக்கும். இந்த வீடியோவில் உள்ளதை கட்டாயம் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு சிறப்பான பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.